அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, முதலியார் சமுதாயம் வாழ்கவே, முதலியார் சமுதாயம் வாழ்கவே. எழுவோம் எழுவோம் எழுவோமே, எழுவோம் எழுவோம் எழுவோமே, முதலியார்கள் எழுவோமே, வென்றிடுவோம் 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 வென்றிடுவோம், தமிழகத்தை வென்றிடுவோம், தமிழகத்தை வென்றிடுவோம். தமிழ்நாடு தமிழ்நாடு பெயர் வைத்த அண்ணாவை விடமாட்டோம் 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 விடமாட்டோம்.
இன்றைக்கு பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளில் அனைத்து முதலியார் வேளாளர் சங்க பேரவை சார்பாக இன்று நாம் அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் வந்து அரசாங்கத்திடம் நாங்கள் ஒரு சிறிய விண்ணப்பம் கேட்கிறோம். அண்ணாவால் உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அண்ணா பெயர் கொண்ட திரா அண்ணா திமுகவும் சரி, அண்ணாவுக்கு முக்கிய பங்கு தராங்களா அப்படின்னு பார்க்கும்போது இல்லைன்றது தான் எங்கள் சமுதாயத்தின் சார்பில் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். ஏன்னா ஒரு காலத்தில் வந்து திமுக என்பது முதலியார் சமுதாயத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்பாகும். ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாராளுமன்ற வேட்பாளர் மட்டும்தான் போயிருக்கிறார் திமுகவில், அண்ணா முதலியார் சமுதாயம் சார்பில். அதனால் அனைவரும் ஒரு சமுதாயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து பட்டங்கள் பெயரால் பிரிந்து இருக்கிறோம். அதாவது திருச்சியிலேருந்து சென்னை வந்து முதலியார் பட்டமும், திருச்சியிலிருந்து கன்னியாகுமரி பிள்ளைமார் பட்டமும், திருச்சியிலிருந்து கோயம்புத்தூர் கொங்கு வேளாளர் பட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து பிப்ரவரி மாதம் தமிழகம் முழுவதும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய மாநில மாநாடு போடுவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். அதுக்கு முக்கிய காரணமாக இன்றைக்கு அண்ணாவின் பிறந்த நாளில் அந்த முழு முயற்சியை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இது அனைவருக்கும் நாங்கள் இந்த செய்தி மூலமாக தெரிவிக்கிறோம்.